எது செய்யணுமோ அதை தாண்டி எதையுமே யோசிக்காத இது விஷமோ அதுவே அமுது எது அமுதோ அதுவே விஷம் எந்த அளவுன்றது தாங்க மாற்றம் நெடுவி மரவி மடி கோயில் நான்கும் கெடுநீரார் காமக்கல் அந்த ஆர்டர் ரொம்ப முக்கியம் வள்ளுவரத்துல அவர் சொல்றதுதான் ஆர்டர் நீங்க தூக்கி ஒன்னெல்லாம் போடவே முடியாது என்னும் எழுத்தும் கண்ணென தகுந்த அந்த மொழிய வந்து வள்ளுவத்துல நீங்க தான் முதல்ல அங்கதான் பார்க்க முடியும் என் என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிருக்கு என்னதான் முதல்ல நீங்க நான் சொன்ன கொஞ்சம் டீவியேஷன் தான் பட் நான் சொன்னேன் ஒரு குரலை நீங்க படிக்கிற போது விளங்கி கொள்வது வேறு காலம் வளர வளர அதனுடைய டைமென்ஷனே மாறிடும் இந்த குரல் எடுத்துவீங்க என்ப ஏன எழுத்தென்ப இவ்விரெண்டும் கண்ணென்ப வாழும் வள்ளுவன் வாழ்ந்த காலத்தில் ஞானம் என்று எதெல்லாம் அறியப்பட்டதோ அது எல்லாம் எழுத்தில் தானே இருந்தது சொல்லுங்க எழுத்தில் தானங்க இருந்தது அது வேதமாக இருக்கட்டும் தமிழில் வள்ளுவத்துக்கு முன்னே வந்து தூல்காப்பியமாகட்டும் அகத்தியமாகட்டும் எல்லாமே எழுத்தில் தானே இருந்தது ஆனா வள்ளுவர் எழுத்தை பின்னால் போட்டது மாத்திரம் அல்ல என்னை முன்னால் போட்டு எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப அந்த அதர்ஸ் இன்க்ளூடிங் அப்படின்னா என்ன அர்த்தம் அதுக்கெல்லாம் கொஞ்சம் சாலமன் பாப்பையா ஐயா அவர்கள் நடுவராகவும்

அنا எதற்காலத்தை பார்க்க ஒரு 눈 பார்வை அவருக்கு ஏதோ இருந்திருக்கிறது கம்ப்யூட்டர் தெரியாது ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தெரியாது انا இதெல்லாம் டூல்ஸ் தான் அதற்கு கீழே இருக்கிற அவருடைய விவேகம் விஸ்डमனு சொல்லுவோம் இல்ல மெய்யியல் அறிவு வள்ளுவருக்கு இருந்த காரணத்தினால தான் முதல்ல போட்டாரு நம்பர் இல்லாம நமக்கு அடுத்த தலைமுறையில் ஒரு தலைமுறை விட பாழே نمுது எல்லாமே என்ன இனிமே

சொல்லுங்கள் சும்மா சொல்லுங்க ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் முன்னாடியே பருப்பு இருந்ததுன்னா பத்து நிமிஷம் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணியாது இருக்கு அந்த பொண்ணோட அம்மா சொல்லிருக்கு ரொம்ப நல்லா சமைப்பாங்க பீட்சா பர்கர் பாஸ்தாலாம் செஞ்சால் ஊரே மணக்கும் சாம்பார் வெயும்மா நமக்காக தானே பிடிச்சிருக்க சாம்பார் வெயும்மா நம்ம உள்ளே உள்ளே போகிறதுக்கு நமக்கு பயமாக இருக்கும் ஏன்னா அந்த பொண்ணு என்ன உங்கள் அம்மா பின்னாடியே வந்து வேவு பார்க்குறாங்கன்னு சொல்லிடுமோ இந்த அம்மா ஹால்லேயே உட்காந்துருக்கு பக்கு பக்குன்னு வீட்டுக்காரருக்கு பசி அந்த அவரை போய் கேட்க மாட்டார் த வீட்டுக்காரங்க ஆயிரச்சேனு கேளுங்க ஆயிரச்சேங்க சரிக்கு புரிமை இப்ப தானே சாம்பார் வச்சுக்கோ மூணே முக்கால் மணி நேரம் ஆச்சு இன்னும் பொண்ணும் வெளியில வரல சாம்பார் தாளிக்கிற வாசனையும் வெளியில வரல சாம்பாரை வச்சதோ எதை வச்சுதோ யாருக்கு தெரியும் அப்போ இருபத்தஞ்சு நிமிஷத்துல செய்ய வேண்டிய ஒன்றுத்த மூணே முக்கால் நம்ம பையன் படிக்கிறான எப்படின்றீங்க ஏழு மணி நேரம் செவன் அவர்ஸ் ஸ்டடிடு அமைச்சா அப்படிமா எவ்வளோ நான் படிச்சிருக்கேன் ஒன்னே முக்கால் பக்கம் படிச்சிருக்கோம் அதுவே இன்னும் நிறைய டவுட்ஸ் இருக்காது இதுதான் நெடுநீர் ப்ரோக்ராஸ்டினேஷன் தள்ளி தள்ளி போடுறது தள்ளி தள்ளி போடுறது முக்கியமான விஷயத்தை நம்ம எவ்வளோ பேர் தள்ளி போடுறோம் டாக்டர் சொல்லியிருக்காரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை செக்அப் போடணும்னு அந்த அம்மா என்ன சொல்லுது ஆ பார்த்துக்கலாம் திரும்ப திரும்ப அப்படி தான் வந்து வந்து அதே சொல்லும் இது தள்ளி போடுகிற விஷயமா இது ப்ரோக்ராஸ்டினேஷன் அதுதான் நெடுநீர்னு சொல்ற நெடுநீர் மறவி இப்ப நான் சொன்னேன் அதுதான் மறதி சில சமயம் நமக்கு நிறைய பேப்பர்ல ஏகத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவோம் முக்கியமான டாபிக் நிறைய ப்ரிப்பேர் பண்ணல ராத்திரி எல்லாம் முடிச்சு ப்ரிப்பேர் பண்ணி பேப்பரை வீட்லயே விட்டு ட்ரெயின் இருக்கு அப்புறம் என்ன பயன் அதுல மறவி மறந்து போறது நெடுநீர் மறவி மடி மடினா ஒண்ணு இல்ல சோம்பல் சிம்பிளா சொல்ல போற சோம்பல் பார்த்துக்கலாம்னா மச்சான் அப்புறமா வரும்போது இதுதான் சோம்பல் நெடுநீர் மரவி மடி துயில் துயில்னா நீங்கள் சரியாக ராத்திரி படுத்து காலையில் மட்டும் தூ தூங்குறீங்களே அந்த துயில் தேவை சில பேர் ஓ ரெண்டு மணிக்கு தான் அந்த பிள்ளைங்க படுக்குது ரெண்டு மணிக்கு தான் படுக்குது அது மட்டும் ஃபோனில் ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்குது நாம் ஒரு ஒரு கண்ணாடியை போட்டுக்கிட்டு ரெண்டு வெளிச்சத்துக்கு நடுவில் பண்ணாலே நாம கல்ச்சருக்கு பல வல்ச்சர்னு அடிச்சிட்டேன் கல்ச்சர் நடிக்க பேர வலிச்சர் நடிச்சுட்டான் இந்த பிள்ளைங்களுக்கு கண்ணாடி வேணாம் வெளிச்சம் வேணாம் போர்வையை போட்டுக்கிட்டு அப்படியே அடிச்சுட்டு இருக்கு ஒரு தப்பு இல்லை மூணு மணிக்கு தூங்குது காலையில் எப்ப எந்திரிக்குது ஏர்லி மார்னிங் லெவன் ஓ கிளாக் எந்திரிக்கு இந்த துயில் அதாவது முறை இல்லாத நேரங்களில் தூங்குகிற துயில் அதான் சொல்றாரு நெடுநீர் மரவி மடி துயில் நாங்கும் கெடு நீரார் காமக்கலை நீ கெட்டு போறவை இதுதான் செய்வான்ற கொட்டுமையா பேசுறவர் சில சமயம் இப்போ இந்த குறளுக்கு பொருள் புரியணும்னு வச்சுக்கோங்களேன் உங்க பதிமூணு வயசுல பதினாலு வயசுல புரிய புரியவே புரியாது புரியாது ஆனா பதிமூணு வயசு பிள்ளை இருக்கிற வயசு உங்களுக்கு ஆச்சு வைங்க கட்டாயம் இந்த குறளுக்கான பொருள் உங்களுக்கு புரியும் இப்போ இந்த மரவி மரதியில இருந்து எப்படிங்க வெளில வருது ஐ எம் ஃபர்கெட்டிங் எவ்ரிதிங் வாட் ஷட் ஐ டு ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் எது செய்யணுமோ அதை தாண்டி எதையுமே யோசிக்காதன்றது நான் எதை செய்ய வேணுமோ அதை மாத்திரமே நீ செய் செய்ய ஆரம்பிச்சுட்டு சில பேர் நிதானமா சில பேர் கல்யாணம் மேட்ரி மச்சான் இந்த மேட்ரி மண்ணிலேயே நான் பதிவு இன்னொரு மேட்ரி மணி நல்லா இருக்கான்டா எல்லாத்துலயும் ஒரே ப்ரொஃபைல் தான் இருக்கு எல்லாத்துலயும் அதே தான் இருக்கு இவன் திருமணம் அப்புறம் சொல்றான் அந்த மாற்றி நல்ல நல்ல ப்ரொபைல் திருமணம் ஆயிடுச்சா நிதானமா கவலைப்படுவான் வள்ளுவர் சொல்றாரு டே எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு இழுக்கு இட்ஸ் பிலோ யுவர் டிக்னிட்டி என்ன அதை அவரோட சொல்ல பாருங்களேன் இழுக்கு நல்ல யோசி ராஜா நல்ல யோசி இந்த பொண்ணு நம்ம ஃபேமிலிக்கு ஒத்து வருவாளா நம்ம அப்பா அம்மா ஒத்துப்பாங்களா எவ்வளோ நாள் வேணா எடுத்து யோசி ஆனால் யோசிச்சு முடிவு பண்ணிட்டோன்னா விமைச்சான் அவ்வளோதான் போய்கிட்டாரு பாதியில் ரிட்டர்ன் வராதுன்ற எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் வள்ளுவம் தங்கத்தட்டிலே வைத்து நமக்கு கொடுக்கிற மாபெரும் பெட்டகமாக இருந்திருக்க அதனால்தான் வள்ளுவம் அல்லது வள்ளுவத்தை ஒத்த நூல்கள் அதை கற்பிக்கிறவர்கள் எழுத்தாளர்கள் மாத்திரம் அல்ல அவர்கள் நம்முடைய குரு நிலையில் இருப்பவர்கள் அவர்களுக்கு முன்னே பணிந்து வணங்கி நமக்கு தேவையான அறிவு செல்வத்தை நாம் பெற்றுக் கொள்ளவில்லை என்றால் கடையரே கல்லாதவர் நீ கடை நிலையில் இருப்பவன் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார் வள்ளுவத்தில் இருந்து தொடங்கி இன்றைய எழுத்தாளர் வரை எத்தனை நீண்ட பயணம் இருப்பார் எத்தனை நீண்ட பயணம் ஆனா எனக்கு தெரிந்தவரை வள்ளுவம் மாதிரியான பேரலக்கியங்களுடைய இன்ஃபுளுஸ் இல்லாம எந்த மகத்தான எழுத்தாளரும் தமிழில் வந்திருப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு அது இருக்கும் மனசுக்குள்ள நான் படிச்சிருக்க மாட்டேன் கான்சியஸ் மனசுக்குள்ள அது இருந்துட்டே இருக்கும் என்னாலும் நஞ்சுண்டார் கல்லுண்பவர் வள்ளுவர் சொல்ற என்னாலும் நஞ்சுண்டார் கல்லுண்பவர் இது இது எவ்வளவு சத்தியம் இல்ல காலங்களை கடந்த சத்தியம் இல்ல இது எத்தனை வீடுகளில் அந்த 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 பேர்டனை பெண்கள் மாத்திரமே சுமக்கிறாங்க நம்ம எல்லாருக்கும் தெரியும் அந்த ஆளு வேலைக்கு போல இந்த மாதிரி வேலைக்கு போகுது அதுவே ஒரு பேர்டன் அதோட அவன் விட்டானா போய்கிட்டே இருக்கான் போய்கிட்டே இருக்கான் கடைக்கு போய்கிட்டே இருக்கான் உடம்பு சரியில்லாம போகுது அவனுடைய மருத்துவத்தை இந்த அம்மா தான் கவனிக்கும் அவனையும் இந்த அம்மா தான் கவனிக்கணும் நீ ஹாஸ்பிட்டல் அவனை வச்சு பார்க்கும் போது இந்த அம்மா வேலைக்கு போக முடியாது எத்தனை விதத்திலே அவன் ஒரு சுமையாகி போகிறான் வள்ளுவர் சொல்றார் என்னாலும் நஞ்சுண்டார் கல்லுண்பவர் நீ விஷத்தை நீயே சாப்பிடறா தம்பி யாராவது விஷம்னு உனக்கு கொடுத்த அதை சாப்பிடுவியா ஆனா நீ சாப்பிடுறியடா தம்பி என்னாலும் நஞ்சுண்டார்கள் அதே வள்ளுவர் இன்னொரு இடத்துல சொல்றாரு நீ விஷத்தை கூட சாப்பிடலான்ட்டு நமக்கு ஆச்சரியமா இருக்குல்ல கல்லுண்பவனை நீ நஞ்சுண்டவன் என்று சொன்னவர் இன்னொரு இடத்திலே என்னாலும் நஞ்சுண்டார் கல்லுண்பவர் சொல்ற இன்னொரு இடத்துல நீ விஷத்தை கூட சாப்பிடுன்ட்டு எப்ப சொல்ற தெரியுமா பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக நாகரீகம் விரும்புபவர் சொல்லி வேண்டுபவர் சொல்லிட்டார் நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் விஷத்தை கொடுக்கறான் அந்த ஆள் அவ்வளவு நல்ல ஆள் அவன் விஷத்தை கொடுக்கறான் நயத்துக்கு நாகரீகம் விரும்ப போர் என்ன சொல்லு செய்வார விஷத்தை சாப்பிட்டுவாருன்னு வள்ளுவர் சொல்ற சொல்லுங்க நியாயமா பேசுங்க தெரியண்டா டேய் உங்களை பத்தி எனக்கு தெரியுண்டா நான் டவுட்ல தாண்டா வந்தேன் பாரு வீடியோ கேமரால கூட எடுத்துட்டேன் பாரு மச்சான் நேரம் அப்படி தானே சொல்லுவோம் நாகரீகம் விரும்பி நஞ்சை உண்போம்மா எனக்கு இந்த குரலை எனக்கு பிடிக்கவே இல்லை இந்த குரல் இதெல்லாம் ப்ராக்டிக்கல் இல்லைன்னு நான் நினச்சேன் ஆனால் ஒரு சம்பவம் நடந்தது அகமதாபாத்தில் ஒரு பட்டிமன்றம் எங்கள் ஐயாவோட நாங்கள் போயிருக்கோம் அங்கே தமிழ் குடும்பங்கள் நிறைய இருக்குதுங்க குஜராத்தில் ஆயிரக்கணக்கில் இருக்கு அவர்கள் பல தலைமுறைகளுக்கு முன்னாலே அங்கே போனவர்கள் அவங்களுக்கு வந்து தமிழ் மொழி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கே தவிர தமிழ் சாப்பாடெல்லாம் அவங்க விட்டு விலகிட்டாங்க நாம் விம்பளை இட்லி வடை போண்டா சாம்பார் அதெல்லாம் அதுலேருந்து விலகிட்டாங்க அதில் ஒரு ரொம்ப வறிய குடும்பம் ஏழை குடும்பம் ஐயாவை பார்த்து கை கூப்பி ஐயா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரணும்னு அந்த அந்த ஆண் தலைவர் கேட்டுட்டார் எங்கள் ஐயா வந்து அவர் தர் தர்மதான பிரபு அவர் ஆ வரவங்க நாளைக்கு வரோன்ட்டார் அந்த வீட்டுக்கு போனால் டேபிள் சேர் இல்லை இவருக்கு வந்து தரையில் உட்கார்றது கஷ்டம் பார்த்த உடனே நான் ராஜா சார்லாம் கொஞ்சம் பேக் அடிக்கிறோம் தரையில் உட்கார முடியாது அவசரம் நான் உட்காரு வேணும் உட்கார முடியாது நான் உட்காரு வேணும் உட்காந்துட்டேன் தரையில் அப்புறம் அவங்களுக்கு வந்து இலையெல்லாம் கிடையாது ஒரு பிளேட் மாதிரி அலுமினியம் தட்டு தான் இருந்தது அதை வச்சு இவ்வளவு தடியாக ஒரு சப்பாத்தி இந்த குஜராத் காரங்க தான் அதை சாப்பிட முடியும் சப்பாத்தியை கொடுத்துட்டு அதுக்கு அப்படியே எண்ணெயில் மிதக்கிற உருளைக்கிழங்கு கிரேவி அதை கொண்டு வந்து அந்த அம்மா போடு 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 அதை பார்த்து எனக்கு வயிறு சரியில்லாம் போகும் சாப்பிட வேணும் பார்த்தாலே நமக்கு முடியாது நாங்கள்லாம் பேக் அடிச்சிட்டோம் நல்லா இருக்கீங்க அப்புறம் கூட சாப்பிட்றோம் எங்கள் நடுவர் வந்து நல்லா சாப்பிட்றோம் ஆ விடு வெய்மா வெய்மா நான் சொல்கிறேன் ஐயா நம்ம ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கோம் உடம்பு கேட்டு போகும் போகிறோம் இருமா நீ நல்லா இருக்கு நீ வெய்மா வீட்டுக்கு திரும்பி போகும்போது அவருக்கு உடம்பு சரியில்லை வீட்டில் நாங்கள் தங்கியிருக்கிற ஹோட்டலுக்கு திரும்பி போகிறதுக்கும் போது அவர் உடம்பு சரியாமல் போயிடுச்சு நாங்க உடனே சும்மா இருப்போமா நான் சொன்னேன் இல்ல உங்கள்கிட்ட வீட்டுல அப்படி தானே சொல்லணும் சொன்னோம் இல்லையா உங்ககிட்ட சாப்பிடாதீங்கன்னு சொன்னோம்ல எதுக்கு ஏன் சாப்பிட்டீங்க அது ஒத்துக்காதுன்னு தெரிஞ்சு ஏயா சாப்பிட்டீங்க நான் சாப்பிடல நான் அந்த வீட்டுக்கார அந்த ஆள் போட்டு அடிச்சிருப்பான்டான்னு அவர் சொன்னார் அந்த அம்மாவுக்கு அதுதான் செய்ய தெரியும் வேறு எதுவும் செய்ய தெரியும் சோறெல்லாம் செய்ய பழக்கம் விட்டு போச்சு அதுக்கு தெரிஞ்சது அது செஞ்சது நான் சாப்பிடலன்னா இவன் போட்டு அடிச்சிருப்பான் ஒத்தவங்க வராங்கன்னா உனக்கு வெக்க தெரியாது ஆக்க தெரியாதான்னு அடிச்சிருப்பான் அதுக்காக தான் சாப்பிட்டேன் இப்போ எனக்கு ஒன்று ஒத்துக்காதுன்னு தெரிந்த பிறகும் இன்னொருவர் துயரப்படக்கூடாது என்று சாப்பிட்டால் அது நஞ்சை சாப்பிடுவது மாதிரி தானே பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தகு நாகரீகம் வேண்டுபவர் அப்படின்ற குரலுக்கு பொருள் புரியணும்னா இப்படி ஒரு சம்பவத்தை நீங்கள் சந்திச்சிருந்தாதான் அந்த குரலுக்கான பொருள் புரியும் அப்போ குரலிலிருந்து வாழ்க்கையை அறிவதல்ல வாழ்க்கையிலிருந்து குரலை புரிந்து கொள்வது என்ற எல்லைக்கு நம்ம இட்டு செல்லுவது தான் திருக்குறள் அன்றிலிருந்து தொடங்கி இன்று வரை இருக்கிற படைப்பாளிகள் நமக்கு குருவாக ஞானத்தை சொல்பவர்களாக இன்றைக்கும் இருக்கிறார்கள் ஜெயமோகனுடைய அபாரமான ஒரு சிறுகதை அதோட நான் என் பேச்சு நிறைவு செய்ய போகிறேன் ரொம்ப பிரீஃபாக சொல்லிடுறேன் அந்த கதையை நீங்கள் தான் படிக்கணும் இங்கே அந்த கதை இருக்குன்னு நான் திறந்து நான் திறப்பேன் வாசலை நான் திறப்பேன் நீங்கள் தான் உள்ளே போகணும் அருமையான ஒரு கதை ஒருத்தருகான் அவனுக்கு எப்போ பார் தற்கொலை நினைவு என் நேரமும் தன்னுடைய தற்கொலையை விதவிதமாக கற்பனை பண்ணி பார்க்குறான்

மன சோர்வு இருக்கிறவர்களுக்கு அவங்க மற்றவங்க தன்னுடைய மனசுக்குள்ள வர்றதுக்கு அவங்க இடம் கொடுக்கணும் ஸ்பேஸ் கொடுக்கணும் வள்ளுவர இன்னொரு இடத்துல சொல்றாரு மனநலம் என்னும் நலனுடமை என்ற வார்த்தையை சொல்றாரு மனநலம் சொல்லு வள்ளுவர் இருந்து இருக்கு மென்டல் ஹெல்த் அங்கே வள்ளுவரே சொல்லி இந்த கடலை மருத்துவர்கள்லாம் அவன் திரும்ப திரும்ப தற்கொலை நினைவுலேயே இருக்கான் சரி நான் நியூரலஜிஸ்ட் கிட்ட போகிறாங்க நியூரலஜிஸ்ட் உடனே இது இது கொஞ்சம் அவங்க நர்வஸில் கூட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம் ஆனால் என்ன பிரச்சனைனே கண்டுபிடிக்க முடியலன்ட்டாங்க எல்லா டாக்டர் கைவிட்ட உடனே இந்த ஆள் தற்கொலை பண்ணுதுன்ற முடிவுக்கு போயிட்டான் முடிவு போயிட்டு எங்கள் இடத்துல தற்கொலை பண்ணலாம்னு தேடுறான் இது கூகுள் எவ்வளவு விதத்தில் நம்ம உதவி செய்கிறது பாருங்க தேடுறோம் மழை அதிகமாக இருக்கிற இடம் ஆகும் ஒரு இடம் இருக்கு மேங்களூருக்கு பக்கத்தில் கர்நாடகாவில் அந்த இடம் தான் ஆஃப் சவுத் இந்தியா மிக அதிகமாக தென் இந்தியாவில் மழை பொழிகிற இடம் ஆகும்பே அங்கே போய் சாகிறதுன்னு முடிவு பண்ணிட்டான் அங்கே போயிட்டான் அந்த இடத்துக்கு ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கியிருக்கான் ரொம்ப மழை கொட்டிட்டே இருக்கு அந்த ஊரில் சுவரெல்லாம் நனைஞ்சிருக்கு அந்த தங்கியிருந்த லாட்ஜில் ஒரு படம் விட்டிருப்பான் ஹோட்டல் ரூம்லாம் ஒவ்வொரு படம் வச்சிருப்பாங்க அந்த ஊருக்கு என்ன சிறப்பு வச்சிருப்பான் அந்த ஊரில் என்ன சிறப்புன்னு வச்சிருந்தா ஒரு ராஜநாகம் அதை படமா வச்சிருக்கான் இவன் கேட்குறான் ஏன் பாம்பு படுது இந்த ஊருடைய ஸ்பெஷாலிட்டி ராஜநாதம் தான் இங்க கோப்ராவுடைய விஷத்தை எடுத்து அதை மருந்தாக தயாரிக்கிற வேலையை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள் உடனே இவன் நம்மால் தான் ஏற்கனவே தற்கொலைக்கு ரெடியான நாகத்தால் தீண்டி இறக்க வேண்டும்னு அவருக்கு ஆசை வந்துச்சு உடனே பாம்பு நடமாட்டம் எங்கே இருக்குமோ அந்த இடமா போய் உட்காந்துக்கிறாரு ஆனா ஒன்றும் வரல நம்ம நினைச்சா எதுவுமே வராது நினைக்காத போதான் வரும் ரொம்ப நேரம் தவமாய் தவம் கிடந்த பிறகு ஏதோ ஒரு ஊந்து போற மாதிரி இருக்கு காலில் சுரின்னு ஒரு சின்ன வலி ஒரு இனிய வலி அது அது வலியா அல்லது அது இனிமையான தெரிந்து கொள்ள முடியாத அளவு இனிய வலி காலை பார்த்தா ரெண்டு சின்ன பொட்டு இருக்கு இப்போ அவன் நினைச்சு வந்தது நடந்துருச்சு அந்த அந்த உடல் அப்படியே கடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருக்கான் இதுதான் கதையினுடைய முதல் பகுதி இப்போ கதையினுடைய ரெண்டாவது பகுதிக்கு வருவான் அவன் திரும்ப ஆகும்பேக்கு ஏழு வருஷம் கழிச்சு திரும்பி வரான் ஏழு வருஷம் கழிச்சு திரும்பி வரான் ஊர் கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கு ஆனா இவன் ரொம்ப மாறிட்டான் இவன் பயங்கர சக்சஸ்ஃபுல் பிசினஸ் மேன் ஆயிட்டான் உடம்பு நல்ல சத போட்டிருக்கு சப சபு நல்ல ஒரு பணக்கார கலை முகத்துல வந்துருச்சு கல்யாணம் ஆயிடுச்சு பிள்ளை பிறந்துருச்சு நல்ல பெரிய காரு வீடு பயங்கர வசதி ஆயிட்டான் இந்த மாற்றம் ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு பாட்டில் பணக்காரன் ஆயிடுவாங்க இது எப்படி நடந்ததுன்னா ஒரு பாட்டில் நடக்கல ஏழு வருஷம் என்ன நடந்தது என்றால் அந்த நாகம் அவனை தீண்டி விட்டது அவன் மயங்கி கீழே விழுந்துட்டான் யாரோ பார்த்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க அட்மிட் பண்ணி கொஞ்சம் அந்த விஷத்தம் விஷம் முறிவு கொடுத்த உடனே இவனுக்கு அது சரியானது இல்லை இவனுக்கு ஏற்கனவே இருந்த எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சு இவனுக்கு முன்னாடி இருந்த நரம்பு தளர்ச்சி சைக்கியாட்ரிக் ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிடுச்சு இவன் போய் அந்த ரிசர்ச் சென்டர்ல இருக்கிற தமிழர் ஒருத்தர் இருக்காரு பாம்பு கடிச்சா அவன் செத்து தானே போவான் விட எப்படி அவன் சொல்றான் விஷமும் அமுதும் ஒன்றுதான் எது விஷமோ அதுவே அமுது எது அமுதோ அதுவே விஷம் எந்த அளவுன்றது தாங்க மாற்றம் அந்த நாகம் உங்களை தீண்டுச்சு

அமுதும் நஞ்சும் ஒன்று எது அமுதோ அது நஞ்சு எது நஞ்சோ அதுவே அமுது இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க நம்ம ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் எதை அமுழ்தம் என்று நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நஞ்சு எது விஷம் என்று நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு மருந்து யோசேஜ் தான் வித்தியாசம் என்னை ஒருத்தன் அவமானப்படுத்தினா அது எனக்கு விஷமா விஷம் என்ன ஒருத்தன் கேவலமா மதிச்சு நடனம் என்ன பாரு இதெல்லாம் பேச்சார்த்து அப்படின்னு ஏமா வேலைக்கு வரீங்க ஒரு பெண்ணை ரொம்ப விரும்பினான் அந்த பொண்ணை பார்த்து எலக்காரமா சிரிச்சு நீ கண்ணடியில் பார்த்திருக்கிய போது அப்படின்னு கேட்டுருச்சு அந்த பொண்ணு இந்த அவமானத்தை நாம எப்படி நினைக்கிறோம் விஷம்னு நினைக்கிறோம் அதை நினைச்சு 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 உள்ள புதஞ்சு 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 அந்த அவமானத்திலேயே நாம கருகாம மீண்டு வரல இப்படி அவமானப்படுத்தியவர்களின் முன்னால் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் வரல அப்போ எது விஷமோ அதுதான் உனக்கு மருந்து எது அமுழ்தோ ரொம்ப ஆசை வச்சு அதுலேயே அமிழ்ந்து போய் வாழ்க்கையை இழந்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க எதை அமுழ்தம் என்று நீ தேடிப் போனாயோ அது நஞ்சாகும் எதை நஞ்சு என்று நினைத்தாயோ அது உனக்கு மருந்தாகும் என்றால் இந்த கதை நமக்கு சொல்லுகிற மாபெரும் விஷயம் ஒன்னு இருக்க எல்லாத்தையும் அளவோட லிமிட்டா வச்சுக்கடான்னு அந்த கதை சொல்லுது அது காதல் ஆகட்டும் பாசமாகட்டும் பணமாகட்டும் அதிகாரமாகட்டும் பதவி ஆகட்டும் எதுவா இருந்தாலும் உனக்கு அது தேவை இந்த மண்ணில் வாழ தேவை ஆனா நிதானமா கொஞ்சம் குறைவா மாடரேஷன் ஆங்கிலத்தில் ஒரு சொல் இருக்கு மாடரேஷன் நிதானமா இருக்கும் ரொம்ப போயிடாதடா தம்பி கொஞ்சம் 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 கம்மி ரொம்ப அதிகாரத்துல ஆடிடாதடா ரொம்ப அதிகாரத்துல ஆடிடாத நீ ஏறி போற பாதில நீ வேகமா போற சுத்தி இருக்கிறவங்க பார்த்து சிரிச்சிட்டு மேல போற ஆனா நீ இறங்கி வரும்போது அவங்கள நீ சந்திச்சுதான்டா ஆகணும் நீ இறங்கி வரும்போது அவங்கள பாக்கணும் கொஞ்சம் நிதானம் அப்போ எதை இருந்தாலும் அதை கொஞ்சம் நிதானத்தோடு கை கொண்டால் இந்த வாழ்க்கை என்பது என்பது பாருங்க அதை வச்சு மொத்த வாழ்க்கையையும் அமிழ் இந்த ஒரு சொல்லை வைத்து மொத்த வாழ்க்கையையும் குறையின்றி வாழ்ந்து விட முடியும் என்றால் புத்தகங்கள் நமக்கு தருவது இதைத்தான் நண்பர்கள் வாழ்க்கையில் நாம் சந்திக்கிற பிரச்சனைகளுக்கான நேரடி தீர்வுகளை புத்தகங்கள் சொல்லாது எனக்கு ஒரு லோன் அடைக்க முடியலைங்க நான் ஜெயமகனை படிச்சா வழிகிழமை கிடைக்க அவரை கட்ட போறாரு உங்க லோனை நீங்க ஆனா ஒரு ஒரு வார்த்தை ஒரு வாசகத்தை ஒரு கருத்தை பிடித்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேறி விடலாம் என்றால் ஒவ்வொரு புத்தகமும் நமக்கு குரு அதுதான் ஆசம் அந்த புத்தகத்தின் முன்னால் பணிந்து நின்று உடையார் இல்லார் போல வள்ளுவர் அதைத்தான் சொல்றாரு உடையார் முன் போல ஏக்கற்றும் கற்றால் நீ பணிந்த அந்த புத்தகத்திலிருந்து உனக்கு என்ன தேவையோ அதை எடுத்துட்டா இந்த வாழ்க்கையை நல்ல மண்டில் நல்ல வண்ணம் நீ வாழ்ந்து முடியலாம் என்பதுதான் இந்த குரலினுடைய பொருள் அதை படித்து நமக்கு என்னங்க கையில எடுத்த உடனே தூக்கம் வருதுன்னா தூங்கு தம்பி தூங்கு எனக்கு என்ன போச்சு புத்தகத்துக்கு நஷ்டமா நீங்கள் படிக்காதார் உங்களுக்கு நஷ்டம் கடையரே கல்லாதவர் அப்ப படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை வெறுப்ப அந்த விருப்பத்தை அந்த ஆசையை உங்களுக்குள் ஏற்படுத்தி கொள்ளுவது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்காக அந்த எழுத்தாளருக்கு நன்மை வரும் ஆனால் எழுத்தாளன் தனக்கு நன்மை வர வேண்டும் என்று எழுதுபவன் அல்ல புதுமை பித்தனை பத்தி சொன்னார் அவர் புதுமை பித்தனை பத்தி சொன்னார் புதுமை பித்தன் வாழ்ந்த காலத்தில் என்ன கொடுத்தது இந்த சமூகம் புதுமை பித்தனை எதையும் கொடுக்கவில்லை புள்ளைக்கு சோரம் மருந்து கொடுக்க முடியல எங்க புது வித்தனால மகாகவி பாரதியை பற்றி சொன்னார் முப்பத்தி ஒன்பது ஆண்டு கால வாழ்க்கையில் என்ன கிடைத்தது பாரதிக்கு அவர்கள் தங்களுக்காக அல்ல இனி காலம் காலமாக வாழப் போகிற மக்களுக்காக தங்களினுடைய எழுத்துக்களை விட்டு சென்றிருக்கிறார்கள் என்றால் உங்களுக்கான புத்தகத்தை தேர்ந்தெடுங்கள் அந்த புத்தகத்தை எழுதியவனை உங்கள் ஆசான் உங்கள் குரு உங்கள் ஆசிரியர் என்று கைகூப்பி தொழுது வணக்கமாக வாழ்க்கைக்கு தேவையானதை வாங்கிக் கொண்டால் உங்கள் வாழ்க்கை மேன்மையுறும் அதுதான் உடையார் முன் இல்லார் போல ஏக்கற்றும் கற்றார் கடையறையை கல்லாதவர் என்று வள்ளுவன் சொன்ன ஒரு சின்ன ரெண்டு அடிகளுக்குள் வாழ்க்கையை வாழ்கின்ற வித்தை இருக்கிறது அதுதான் தமிழ் அதுதான் இலக்கியம் நன்றி வணக்கம் ஒரு திகட்டாத பேச்சு அவர்கள் சொன்னது போல இந்த அரங்கத்திற்கு எந்த அளவுக்கு டோசை டோஸுக்கு ஒரு கருத்துக்களை சொல்லணுமோ அந்த அளவுக்கான கருத்துக்களை சிந்தனையின் கோலை வள்ளுவரின் குரலோடு வாழ்த்திய பல நிகழ்வுகளோடு இணைத்து பேசிய பேச்சாளர் பாரதி பாஸ்கர் அவர்களுக்கு என்னுடைய நன்றி